அஸ்ஸலாமு அலைக்கும். யாரையும் குறிப்பிட்டு இல்லாமல் இந்த வீடியோ பொதுவாக ஒரு கருத்து சொல்லணும்னு, நல்ல விஷயங்களை ஷேர் செய்யணும்னு, மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்க மாதிரி செஞ்சால் நம்ம பேசுகிற வார்த்தையால் ஒருத்தவங்களாச்சும் ஆறுதல் அடைகிறாங்க அப்படின்னா அது போதும் எனக்கு. இப்போது நிறைய யூடியூபர்ஸ் முஸ்லீம்ஸ் இருக்காங்க, நான் உட்பட. நிறைய பேருக்கு இண்டிபெண்ட்டாக சம்பாதிக்கிற வாய்ப்பும் திறமையும் அல்லாஹ் தாலா நிறைய பேருக்கு கொடுத்துருக்கான். அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களும் இண்டிவிஜுவலாக அவங்களோட திறமையை காட்டுறதுக்கு அனுமதி தந்த அத்தனை கணவன்மார்களுக்கும் அல்லாஹ் சிறந்த நற்கூலியை கொடுப்பானாக, என் கணவர் உட்பட. ஏன்னா கணவர் அனுமதி கொடுக்கலனா நம்மளால் நம்மளோட திறமையை வெளிப்படுத்திருக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கப்ப பெண்களாகிய நாமும் கண்ணியமான முறையில் ஹிஜாபு பேணுதலோட ஈமானிய கண்ணியத்தோட வீடியோ போடணுங்கிறது தான் என்னோட எண்ணம். மற்றவங்களை நம்மளை பார்த்து விமர்சனம் செய்கிற அளவுக்கு நடந்துக்காம, முக்கியமாக முஸ்லீம் பெண்கள் மார்க்கத்துக்கு உட்பட்டு வீடியோ போடுறது, ஹிஜாப் ஒழுங்கற்ற முறையில் வீடியோவை தவிர்த்துக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் நமக்கு அனுமதி தந்த நம் கணவன்மார்களுக்கு கண்ணியம் கொடுத்த மாதிரி இருக்கும். தவறு.